விருத்தாச்சலம் பெரியார் நகரில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் அமைத்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பெரியார் நகர் பேருந்து நிழற்கூடத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு கோடைக்கால வெப்பத்தை தணிக்கும் விதமாக பேருந்திற்காக காத்திருக்கும் பயணிகள், பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தர்பூசணி, நீர்மோர், தண்ணீர் வழங்கப்பட்டது. இந்த நீர்மோர் பந்தலை நகர செயலாளரும் 19வது வார்டு நகரமன்ற உறுப்பினருமான PG Sekar தலைமையில் மாவட்ட செயலாளர் அறிவழகன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கு வள்ளலார் குடில் இளையராஜா, கந்தசாமி, வெங்கடாச்சலம், சண்முகம், ராம்பிரகாஷ், தங்கமணி, ஜெயராமன், ஜோதி, முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.